நம்ம இந்தியாவில் டிரைவிங் ஸ்கூல் மூலியமாக தான் வந்து லைசன்ஸ் எடுக்கிறோம். அதில் பாதி பேர் என்னென்னா, இந்த லைசன்ஸ் எடுக்கையில் கார் ஓட்டுறதோட சரி, அதுக்கப்புறம் அவங்க காரை எந்த டச்சும் கிடையாது, அவங்க ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறாங்க. லைசன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டில் வந்து எனக்கு டிரைவிங் தெரியும், எனக்கு டிரைவர் விசா இருந்தால் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இங்கே நம்ம அரபிட்ட பேசையில் வண்டி ஓட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லி அரபி கேட்கையில் நம்ம அதெல்லாம் வண்டி சூப்பராக தெளிவாக ஓட்டுவாருங்க, அப்படியே ரெண்டு விரலில் ஸ்டேரிங்கை சுற்றி விடுவாருங்க, அருமையாக ஓட்டுவார் அப்படி இப்படின்னு சொல்லி கேரண்டி சொல்லிடுவோம். வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட வண்டி சாவியை கொடுத்து இந்த வண்டியை எடுத்து கொண்டு போய் அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங்கில் கொண்டு போய் பார்க் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கையில் நீங்கள் வண்டியை எடுத்து கொஞ்சம் மூவ் பண்ணையிலேயே கண்டுபிடிச்சிடறான். உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா, ஆல்ரெடி உங்களுக்கு டச்சு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து அரபி கண்டுபிடிச்சிட்டு ஃபோனையே காதில் வைக்க முடியாத அளவுக்கு கிளி கிளின்னு கிழிக்கிறான். அத்தோட விசா கொடுத்தவனை முடிச்சு விட்றீங்க. அடுத்து அவன் விசா கேட்டு அந்த பக்கமே போக முடியாது, அவ்வளோதான், அதோட அவன் தொலைஞ்சான். ஸோ இந்த மாதிரி இருந்தால் எவனும் வந்து விசா எடுத்து கொடுக்க மாட்டான். நம்பி வந்து யாரையும் வந்து நீங்கள் டிரைவிங் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா யாரும் வந்து விசா எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு நல்லா ஓரளவு லைசன்ஸ் எடுத்தாலும் ஓரளவு நல்லா தெளிவாக தெரிஞ்சு கற்றுக்கிட்டு வாங்க, இல்லைன்னா இங்கே வந்து சமாளிக்க முடியாது.